இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துபாய் நாட்டுக்கான ஒரு 7 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னென்ன வேகன்சி, அதுக்கு என்ன சேலரி கிடைக்கும், இந்த வேகன்சிக்கு வந்து எங்கே இன்டர்வியூ நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ஃபஸ்ட்டு என்னென்ன வேகன்சி அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். So first vacancy facility engineer. Facility இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் 6000 கிராம்ஸ் வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கோஆர்டினேட்டர். பில்டிங் கோஆர்டினேட்டரை பொறுத்த வரைக்கும் 4000 கிராம்ஸ் வந்து சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது vacancy chiller control technician. Chiller control டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 4000 கிராம்ஸ் வந்து சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்டி டெக்னீஷியன் சிவில், இதை பொறுத்த வரைக்கும் மல்டி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 2400 கிராம்ஸ் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது வேகன்சி மல்டி டெக்னீஷியன் மேப், இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2400 கிராம்ஸ் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது vacancy multi technician AC. So இதை பொறுத்த வரைக்கும் 2400 கிராம்ஸ் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏழாவது வேகன்சி பிளம்பர். பிளம்பரை பொறுத்த வரைக்கும் 1900 கிராம்ஸ் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 7 வேகன்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற 8ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது டிசம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் வந்து இன்டர்வியூ நடக்குது. இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அல் அரஃப் அர்வா அப்படிங்கிற கன்சல்டிங் மூலியமாக தான் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஸோ இந்த 8ஆம் தேதி நடக்கக்கூடிய இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஸ்க்ரீனில் அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி என்னென்ன டீட்டெயிலாம் வந்து என்னென்ன, அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து அவங்க ஒரு சில டீட்டெயிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறது மாதிரி இருக்கும். சென்ட் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் இன்டர்வியூ குறையில் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2ல இருந்து 3 வருஷம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்களும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு கல்ஃபில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, உங்களுக்கு இந்தியாவில் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களுமே வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது 2ல இருந்து 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது அரபு கண்ட்ரியில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இல்லை இந்தியாவில் தான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ வந்து 2லேருந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மஸ்ட்டுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஸோ முடிஞ்ச வரை நம்ம வந்து வேலைவாய்ப்பு தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி வேகன்சி தான் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. லோக்கலில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவைத்துலலாம் முன்னாடி கொஞ்சம் ஏகப்பட்ட வேகன்சி இருந்துச்சு. எண்டுக்கு வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேகன்சிஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பெரிய அளவில் வேகன்சி நமக்கு கிடைக்கல. குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த காதி விசாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வேகன்சி வந்துக்கிட்டு இருந்துச்சு. அங்கங்கே கல்ஃப் ரிட்டர்னு, குவைத் ரிட்டர்ன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா வேகன்சி இருந்துச்சு. அங்கங்கே விசா நிறையா கிடச்சிது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லெல்லாம் ஓப்பன் பண்ணி 3 மாதம் ஆனதுங்கிறதுனால ஸோ இருக்க டிரைவருக்கு வந்து லீவ் கொடுக்கல. ஸோ அதை வச்சு ஓட்டிக்கிட்டாங்க. இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விசா இந்த 3 மாதத்தில் போன விசாக்கள் மட்டும் எடுத்துகிட்டு ஓரளவு ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே அந்த ஜூன் அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விசாக்கள் வந்து மூவ் ஆகும். ஸோ இனி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே 1-2 வேகன்சி தான் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறையா வேகன்சிக்கு வந்து இப்போ தான் விசா கேட்குறாங்க. ஸோ பெரிய அளவில் மூவிங் கிடையாது, ஏதோ 1-2 மட்டும் தான் கிடைக்கிது. அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெவி காம்படிஷனில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் வேகன்சி வேணும் அப்படின்னா மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சது வரை நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ குவைத் நாட்டில் முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இல்லை வேறு அரபு கண்ட்ரியில் வேறு கண்ட்ரியில் எங்கேயாச்சும் வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து தெரியப்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye.